ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to J M K Vlog. இன்றைக்கி நீங்கள் J M K Vlogல என்ன பார்க்க போறீங்க? இன்றைக்கி மணிக்கு பெல் உடைய போகுது, அதான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போறீங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் இல்லை. என்ன மணி பெருசா சொல்லுங்க மணி.
என்ன இப்ப சொல்ற முதல் வீடியோ எடுத்தனா ஒழுங்கா எடுக்க என்ன கிளி கிளி கிழிச்சு
அடிச்சு என்ன அடிச்சிருங்க?
எனக்கு என்ன பேசி பேச பேசி போட்டு இப்ப திருப்பி என்ன வீடியோ எடுக்க விட்டுருக்கா?
ஆ.
நான் வீடியோ எடுக்க
என்ன பிரச்சனைனா முதல்ல வீடியோ எடுத்தது, வீடியோ எடுக்கும் போது இவ்வளோ கேமராமேன் நான் வச்சிருக்கிற நேரத்துக்கு நான் ஒரு ஆறுக்கு ஒழுங்கா போன் பிடிக்கலுமா, வாங்க வாங்க சம்பளத்துக்கு உண்மையாவே நல்ல நல்ல சாப்பாடு தரேன் சமைச்சு
ஆ எனக்கு என்ன சம்பளம் தான் வச்சிருக்கீங்க?
நல்ல சாப்பாடு தரேன்.
தார அந்த உப்பு சப்பு இல்லாத சோத்து தந்து என்ன பேக்காரு
அது சின்ன உண்மையா உப்பு சப்பு இல்லாத சாப்பாடு ஆடி
சூப்பர் சாப்பாடு.
சின்னக்கா.
இவளுக்கு இவளுக்கு இருந்து பாட்டுப்பீங்க
அது அது வானத்துல ப- பச்சை கலர் மகம் இருக்குல்ல, என்ன பத்தி பண்றா
உப்பு
கவினேன்னு
அவன்
கவி. இன்றைக்கு இந்த உலகத்துல இந்த நிமிஷம் யாரு அதிகமா சந்தோஷமா இருக்குன்னு பாத்தீங்கன்னா அது கூட கவினேன் தான்.
இந்த வீடியோ வந்து கடைசி பின்னுக்கு வரணும். என்ன எங்களோட வீடியோல இது முன்னுக்கு வருது. இன்னைக்கு என்ன பேசலன்னா இன்றைக்கு எங்களுக்கு பிடிச்ச ஒரு சாப்பாடு தான் செய்யறாங்க. அது என்ன சாப்பாடுண்டா வீடியோக்குள்ள வந்து பாருங்க, சுவாரஸ்யமா இருக்கும், உங்களுக்கும் பிடிக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நாங்கள் எப்பவுமே புளியல் சோத்துக்கு நிறைய கீரை போடுவோம். ஏனென்றா கீரையில என்ன என்ன மணி இருக்கு?
கீரையில புளிப்பு சத்து இருக்கு,
அம்மாடி
கீரையில இரும்பு சத்து இருக்கு.
கீரை எவ்வளோத்துக்கு எவ்வளவு சாப்பாட்டுல எடுக்கிறோமோ அவ்வளோக்கு நல்லா.
சாப்பிட்றோமோ அவ்வளோத்துக்களோ நல்லா.
இப்போ டெய்லி சாப்பாட்டுல ஒரு ஒரு கீரை சேர்க்கிறது நல்லா.
நாங்கள் எப்பயுமே குழல் சோறு சமைச்சா எப்பவுமே நாங்கள் கீரை சேர்ப்போம். கீரை இல்லாட்டி சந்தையை போய் வாங்கிட்டு வந்து தான் சமைப்போம். இன்றைக்கு வந்து சமைக்கலாம். தரிசேன் மணியக்காக தண்ணி பார்த்துட்டு ஓடியா வடிவா இருக்கு.
எப்படி இருக்குமோ? தண்ணி நம்ம எங்கே வாங்கி சொன்னா தருவேன். கீதைகா
ம்
அவட்ட ஓன் பண்ணதான் போயிட்டான்.
நான் கேட்கவே இல்லை.
என்ன ஓன தரட்டா நான் கேட்டேன்.
அவ இதெல்லாம் சொன்னான்.
பக்கத்துல இருந்தா சரி நான் கேட்டேன். தரிசன் என்ன போன கொஞ்ச நேரம் தான் கஞ்சிட்டு தாரியோன்னு கேட்டேன். ஓ தாங்கோவா
அப்புறம் நான் கேட்க தரான் இல்லை. கீதைகா அப்படி இல்லை, சொன்ன வார்த்தையை காப்பாத்துவா.
நான்
தான் கீதைகா.
அது கீர்த்தி
சொன்ன வார்த்தை காப்பாத்த நான் அர்ஜுனன் ஹரிச்சந்திரன்
ஹரிச்சந்திரனாடே ஆண்டவரே.
ஆடே சே.
அர்ஜுனாக்கு ஹரிச்சந்திரனுக்கும் வித்தியாசம் தெரியாம
பல்பு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இதுக்கெல்லாம் நிறைய மரக்கறி சேர்த்துருக்குறோம். என்னென்ன மரக்கறி கண்டா கீரை, கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு, பூசணிக்காய், போஞ்சிக்காய், கோவா. சரியோ இவ்வளோ மரக்கறியும் நாங்கள் சேர்த்துருக்குறோம். என்னடா நல்லா இருக்குங்க.
இங்கால
உங்களுக்கு வெள்ளை பச்சை என்ன அரிசியும் எடுக்கலாம். வெள்ளை பச்சை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெள்ளை பச்சை அரிசி, கடலை பருப்பு, துவரம் பருப்பு.
கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு.
இப்போ ஸோ நாங்கள் தண்ணி வச்சுட்டோம். இது மூணு டைம் உண்டா சேர்த்து கழுவிட்டு போட போகிறோம்.
ம் கழுவிட்டு வாங்க, ஓடி போய்.
இதுங்க வாரம் தண்ணி கொதிச்சுட்டு நாங்கள் அரிசி எல்லாம் கழுவி கொண்டு வந்துட்டோம். அதை இப்படி போடும்போது பொக்கு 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 பொக்குன்னு தண்ணி அடிக்கும்.
நான் வாழ்க்கையில அப்படி ஒரு நாளும் போட மாட்டேன், கரண்டி வச்சு தான் போடுவேன்.
எதையுமே
ஆ வரேன்.
வரமாட்டேன் சாமி. நாங்கள் அரிசி போட்டுட்டோம்.
கடவுளே,
என்ன கடவுளே.
இந்த வீடியோவா?
ஓ
என்ன
என்ன டைம்
அரிசியை போட்டுட்டு நாம் கிண்டி விடுவோம். சரியோ? ஆனால் உப்பு போட வேணும்டா. உப்பு போட்டால் பருப்பு அவியாது.
ம் ம்
உப்பு போடல. ஸோ இது உள்ள அவியாட்டு நாங்கள் பண்ணி தீங்க திருட்டு வருவோம்.
ம்
வாங்க
என்ன கீர்த்தி கீர்த்தி சர்பத் வாங்கி தரலன்னு தான் அழுகுறேன்.
ஜூஸ் வாங்கிட்டு நடக்குது.
இங்கே வா, இங்கே பக்கத்தில் வாவ வாவ இல்லை வாவன்றான்.
நான் வரல, வீடியோ எடுக்கிறீங்க. நீ போ.
சர்பத்து
நேற்று டிக்டாக்ல ஒரு வீடியோ வேறு போட்டேன். அது எத்தனை லைக் கூட தெரியல, நூறு தாண்டிட்டு கூட தெரியல. போன போட்டு
சர்பத் வாங்கி தரல, வாங்கி தரான்னு இல்லை.
இந்த எந்த சாமான் இந்த இது ஏசி போட்டுவிடான் வீட்டுக்கு வேர்க்குது.
வேசி போடாங்களே
உன் புருஷனை சொல்லி போட்டு
கூட்ட மாட்டேன்.
மேல் ரூம் போட்ட போல தானே நீ நைஸா.
வெங்காயம் உரிச்சா கண்ணீர் வரும் தானே
நீ சும்மா நீ இப்போ மிக்ஸா ஐஸ்வர்யோட தராங்க என்ன
மணி. நீங்க வேற ஜோக்கா மணி வந்து கேப்பாடா வா யூடியூப்புக்கு வீடியோ எடுப்போம்ண்டு. அப்புறம் சரி வான்ட்டு கூப்பிடுவான். கூப்பிடுவான் நான் சொல்லுவாள், தான் வடிவில்லாம நிற்கிறேன், நீ எடு நீ எடுன்னு வாள். ஏன் சொல்லுவா நீ எடு எடு. நான் அப்படி அழுது கொண்டு இருப்பேன் தானே. அவளுக்கு கேட்டால் அவள் சொல்ல அவள் கேமராமேன். ஆனால் அழுகிறது நான் தானே.
ம் நீ நீ வடிவா நிற்கிற, அப்போ நீ எடுத்தா வீடியோ வடிவா இருக்கும்.
இப்படியா வெள்ளை தானே.
என்ன தெரியும், மரியாதை போய் சர்பத் வாங்கிட்டு வா.
கால் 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 கையெல்லாம் நோவுது, காசு இல்லை.
என்னம்மா என்ன அழுகிறது அவ்வளோ வடிவாக இருக்க.
சும்மா எடுத்தேன். தெரியும் சமைங்க சாப்பிடு கோயிலுக்கு.
சோயா மீட்டும் போட்டிருப்போம். என்ன சோயா மீட் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் கழுவி போட்டு நம்ம அதுக்கு சேர்ப்போம். என்ன சேர்ப்போம் என்ன இல்லை
ம்
இப்போ எங்களோட சோறு பருப்பெல்லாம் கொஞ்சம் அவிஞ்சு வந்துட்டு இப்போ நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற மரக்கறி கண்டிப்பாக நிறைய கீரை சேருங்க, செம்மையாக இருக்கும் சாப்பாடு.
நீங்கள் எவ்வளோ மிளக்கறி சேர்க்குறீங்களோ அவ்வளவு. நாங்கள் இதை குழையல் சோறுன்னு சொல்கிறோம். இதைத்தான் நிறைய பேர் இந்தியாவில் வந்து ரச சாதம்னு சொல்லி சாம்பார் சாதம் வந்து செய்கிறது.
ஸோ சாப்பாடு சாதம்
அவையில் வந்து அந்த ஒரடியாக ப்ரெஷர் குக்கருக்குள்ள அரிசி பருப்பு மரக்கறி புளி எல்லாம் போட்டு ஒரடியாக போட்டு அவிக்கிறது. நாங்கள் இந்த பிரிஞ்சு
நாங்கள் என்னடா கடலை பருப்பு கொஞ்சம் இதாக அவிஞ்சு மரக்கறி கொஞ்சம் லேசாக அவிஞ்சாதான் அது டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே நல்லா புக்க மாதிரி வந்தால் நல்லா இருக்காது. நாம அதை கிண்டிட்டு
நல்லா கவினி நல்ல சாப்பாடை வீடு, நல்லா கவினி நல்ல சாப்பாடை வீடு.
இப்போ நாங்கள் உப்பு சேர்ப்போம்.
இப்போ நான் திருவள்ளியை சேர்க்க போகிறேன்.
இப்போ நாங்கள் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போடுவோம்.
உப்பு காணாடி பிறகு போடலாம், முதலே கூட போட்டாங்க.
ஏண்டா உப்பு கூட போடக்கூடாது. நம்ம உப்பு எவ்வளவு இருக்கோ அளவோ பார்த்து போட்டோம்னா ஓகேயா இருக்கு. பட் இதில் கீரை கீரை அவிஞ்சு வர வாசமும் கடலை பருப்பெல்லாம் அவிஞ்சு வரும்போது ஒரு வாசம் பாருங்க, அப்பவே சாப்பிடணும் மட்டும் தோணும். இப்போ நாங்கள் சாப்பிட இல்லை. இது இப்போ அவிஞ்சு நல்லா வரட்டும், தண்ணி வற்றி வரட்டும்.
பார்ப்போம்.
இப்போ பார்த்தா நம்மளோட ஆளு தண்ணி எல்லாம் வற்றி வழியாக வந்துட்டாரு வந்துட்டாரல்லோ. இப்போ நாங்கள் எங்களை விட்ட என்ன இல்லாட்டியும் இவேல் இருப்பினும் இவேலுக்கு என்ன பேர் வந்துண்டா ஸ்பைசஸ் சாம்பார் பொடியாக சேர்க்க போகிறோம். இதில் கொஞ்சம் இருக்கு, கொஞ்சம் சேர்ப்போம். சாம்பார் பொடி என்ன பொடி? சாம்பார் பொடி, அப்புறம் எங்களோட கறித்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சள் தூள். சரியோ? இதை போட்டுட்டு இவன் கையெடுத்தா தான் நான் கிண்டேன்
எனக்கும் பாய் திருவிழா தான் நான் இருந்திருப்பேன்.
வேறு நிற்கலாம். அப்போ இதை கிண்டியாச்சோ.
ம்
புளி கரண்ட் விட்டுட்டு புளிஞ்சு வச்சிருக்கிற புளி சேப்பம். சரியோ?
ம்
கொஞ்சம் இறங்கினா தான் நான் மிச்சத்தை போய் எடுப்பேன்.
நீங்கள் அவமானப்படுத்துவீங்க.
அழுக
இருங்க வரேன். இவ்வளோ புளி போட்டு வந்துட்டு ம் ம் வந்துட்டு எங்களுக்கு எடுக்க தெரியாதா?
ம் இப்படி நடக்குது. ம் அதுக்கப்புறம் நாம துருவி வச்சிருந்த பால் ம்
ம் ம் தேங்காய் பால். ம் செத்துட்டோமா?
சேர்த்துட்டோமா?
செத்துட்டோம்.
சேர்த்துட்டோம். அதை இப்படி எடுத்து இப்படி வச்சுட்டு அடுப்பை மூடிட்டு நல்லா கிண்டி விடுவோம்.
அம்மா தூ தூ என்னக்கா
வரும்போது சொல்லிட்டு வரணும்.
என்ன கம்மியாக இருந்துட்டு
இப்போ பார்த்தா நாம் அதை கிண்டிட்டு இது கொஞ்சம் நல்லா வத்தி வரட்டும். எங்களோட சோறு பருப்பு எல்லாமே நல்லா அவிஞ்சிட்டு இந்த பாலில் இது கொஞ்சம் வத்தி வர
அவிஞ்சு வரட்டும்.
வத்தி வந்தால் எங்களோட குழைய சோறு சரி. அதுக்கு பிறகு இன்னொன்று செய்யணும், அதையும் செய்து காட்டுறேன் பாருங்க.
வாசமே தூக்குது. இன்றைக்கு ஒரு பிடி. Always welcome to இல்லக்கா.
Always welcome to
உண்மையாலுமே வாசம் தட்டப்படி இருக்கு.
இந்த சோ இப்படி செய்துட்டு அதுக்குள்ள என்ன செய்யணும், ஒரு சமண்டினை உடைச்சு போடணும்.
சும்மா வேறு லெவலாக இருக்கு.
ஆனால் அன்றைக்கு செவ்வாய்க்கிழமை எங்கட விட்ட மரக்கறி எங்களுக்கு கூட பிடிச்சது
இந்த சமண்டினை விட இந்த சாப்பாடு ஒரு கருவாட்டு பொரியல் இருக்கணும்.
மணி.
வேறு லெவலாக இருக்கு.
அந்தோனியாரப்பா வந்து பிரடியை பற்றி தருவார் உனக்கு.
சரி, ஏசப்பா சொல்லியிருக்கு. அந்த நீ எப்ப சொன்ன எனக்கு என்னோட கோயிலுக்கு வா, நம்ம சாப்பிடாம வாங்கண்டு
சொல்ல போகிற சரியில தான் நம்மளை சாப்பிட்டுட்டு கடவுள்கிட்டே போகிறோம். சரி, எங்களோட சோறு முடிஞ்சுது. நம்ம நிப்பாட்டிட்டு இதுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, மெயின் வேலை, அதை செய்வோம்.
வாங்க.
சரியோ?
இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் சட்டி வச்சாச்சு, சட்டி காஞ்சாச்சு, எண்ணெய் ஊற்றி இல்லை, எண்ணெய் ஊற்றியாச்சா?
இல்லை இப்போ சட்டிக்குள்ள தண்ணி, எண்ணெய்க்குள்ள தண்ணி இல்லை, சட்டிக்குள்ள தண்ணி.
இல்லை. அப்போ இங்கே தண்ணி இது
ஏன் பண்ணி நீ இவ்வளோ டியூப் லைட்டாக இருக்கிற?
உன்னோட சேர்ந்து சேர்ந்து வாங்கிட்டு
இப்போ நாங்கள் இந்த தண்ணியை என்ன செய்யணும், நம்ம தள்ளி விடணும். இந்த ஒரு அளவுக்கு அட்டியா பேரமான கடிச்சு கொண்டு.
கடிச்சா வலிக்குமா?
இப்போ நாங்கள் சட்டி காஞ்சிட்டு கொஞ்சம் தண்ணி நிற்குது.
அந்த சொட்டு தண்ணி நிற்கிது. கிது கிது இந்த அழுகுனி ஆட்டம் ஆடக்கூடாது.
என்ன
நான் யூடியூப் சேனல் உண்மையா மட்டும் தான் சொல்லுவேன். கீது அந்த அந்த தண்ணி நிற்கிது கீது அந்த
இந்த தண்ணி எங்கே அங்கே போக சட்டி காஞ்சிடணும். அப்போ காஞ்சி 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 காஞ்சிட்டு சரியா. நாங்கள் இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் விடுவோம். இதே என்னத்தை கண்டா
நான் யூடியூப் சேனல்ல உண்மையா தான் இருப்பேன். நீங்க இந்த புழுவண்ணி ஆட்டம் நான் ஆட மாட்டேன்.
ஓ அப்படியோ. இப்போ நாங்கள் இதில் என்ன சேர்க்க போகிறோம்டா, வெந்தயம், கடுகு, பெருஞ்சீரகம்.
ம் பொரிஞ்சிருக்கும்.
வெந்தயம் மெயின் போகிறோம்டா வயிறு உழவி இருக்கக்கூடாது. நிறைய மரக்கறி என்ன கண்டிப்பாக வயிறு உழவி இருக்கும். இந்த வயிறு உழவி இருக்கக்கூடாதுன்னு இதுக்கெல்லாம் போடுவோம். நாங்கள் பற்றி கண்டி பக்கத்தில் கொண்டே போடுவோம், என்ன பயம் இல்லை.
ம் இப்போ படிக்க மாட்டேன். நான் போனேன் எண்ணெய் செடிகளை போட்டு விடுவேன்.
சரியா? எப்படி செய்யுதாச்சா?
இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? உள்ளி சேர்க்க போகிறோம். உள்ளி, பச்சை மிளகா, வெங்காயம்.
நீயா
வெங்காயம் மணியை சேர்க்க போகிறோம். சட்டிக்குள்ள போட போகிறோம். மணி
அதுங்க நான் தான் உங்களுக்கு டேஸ்ட் தரேன்.
இல்லை, வெங்காயம் பண்ணால் மது
இல்லை, மது வந்து கருவேப்பிள்ளை தூக்கி போட்டு சாப்பிடுறது.
நிறைய நல்லா வதங்கணும்.
இதுக்குள்ள முக்கியமானது யாரு தெரியுமா?
ம்
நான் சோறு, அந்த அரிசி, மது கருவேப்பிலை, நீ ரொம்ப ரெண்டு பேரும் வாசத்தை தந்துட்டு இடத்தை காலி பண்ண வேண்டியதுதான்.
ம்
நான் தான் அதுல மெயின் பார்ட். சோறு நான் இருந்தா தான் உங்களோட சாப்பாடே டேஸ்ட்.
ஓ அப்படியோ.
எஸ் எஸ் அப்கோர்ஸ் அப்கோர்ஸ்னா ஆமா அது அர்த்தம். ஐயா காவி, ஐயோ அவன் சிரிப்புக்கு தான் காசு.
இப்போ வெங்காயம் நல்லா வதங்குது, வதங்கிட்டது. இந்த பதத்துலேயே நாம் தக்காளி பழத்தை போடுவோம். இப்போ என்ன செய்ய போகிற மணி?
வதக்க போறேன்.
வதக்க போகிறோம். Oh my God, இது நல்லா வதங்கி தண்ணியெல்லாம் விட்டு வரட்டும். அப்போ தான் அதோட டேஸ்ட் வந்து வெளியால் வரும். வதங்கி விட தூக்கி மணி என்ன மூஞ்சில கொட்ட சரி வதங்கி வரட்டும். கட்டிக்காம எடுத்துறது
வாங்கி வேறட்ட பார்ப்போம்.
ம் இந்த தக்காளி பழம் நல்லா வதங்கிட்டு நாங்கள் இப்போ கருகப்பிலை ரம்ப மணி சொன்ன கருகப்பிலையும் ரம்பையும் தான் சேர்க்க போகிறோம்.
உப்பு சேர்க்கலையா?
ம் இதுக்கு உப்பு போட தேவையில்ல ஆக்கி.
ம்.
ஆமாம், சாப்பாட்டு கலவை போட்டோம்னா இதுக்கு உப்பு போட தேவையில்லை. வாசத்தை பற்றி
ம். காணி
இதை இப்போ நிப்பாட்டுவோம்.
நிப்பாட்டுங்க. என்ன செய்வோம்? சோறுல இந்த தாளிச்ச சேர்ப்போம்.
இதை சேர்ப்போம். இப்போ இதை அப்படி சேர்த்து போட்டு கவினு
அச்சனண்டா என்ன அழைச்சு கொண்டு இருக்கிறீங்க? அடிச்சு விட்டுருவான் அவன்.
அவன் அங்கே நோவுது. மணியை அழுது கண்ணாம கொடுத்து பள்ளி.
ஓகே, இனி இதுக்கான சைடிஷ் எல்லாம் பொரிச்சிட்டு நாங்கள் சாப்பிடும்போது பார்ப்போம் என்ன.
ம் சரி. இப்போ நான் சாப்பிட்டு போக காட்ட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சோறு அப்படி பார்க்கவே வடிவாக இருக்குல்ல, பச்சை பச்சை கலராக. இது ஊறுகாய், உள்ளி ஊறுகாய், அப்பளம், மிளகா, செம்ம சூடு.
இந்த ஒரு புடி. ஆ.
எனக்கு ஒரு கோப்பையில் கொஞ்சம் சோறு போட்டு ஆர வச்சுங்க.
பசக்கரக்கா வெயிலுக்கு லெமன் ஜூஸ் கலக்கி தரேன். என்ன
கவின் சத்தமாக கேட்கக்கூடாது, எனக்கு சுத்தமாக பிடிக்காது, மொத்தமாக தூக்கி விட்டுருவேன்.
அப்படி ஊதி சுட சுட சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். மணிக்கூட வாய் இந்த வாய்
எனக்கு வேணாம், நீங்கள் சும்மா இருங்க. ஐயோ வேணாம் வேணாம். இப்போ நீங்கள் தந்தீங்கன்னா எனக்கு பசிக்க வலிக்கிட்டு. அதை ஏன் இப்படி சுட சுட சாப்பிட்றேன்டா, இப்படி சுட சுட சாப்பிட்டா தான் அது சாப்பாடே நல்லா இருக்கும்.
எப்படி இருக்கு ஊறுகாய் சேர்த்து வச்சு குழைக்கும் போது.
ஆ நல்லா இருக்கும். நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிட்டு அப்புறம் நான் போகிறேன், சாப்பிட்றேன்.
நான் வீடியோ எடுக்கும்போது அப்படி வாய் ஊற்றும்.
பசி உயிர் தூக்குது.
சாப்பாடு வைக்கிறேன், சமைச்சு முடிய நித்திர கொண்டுட்டேன். ம்
பார்க்கவே எனக்கு வாய் ஊறுது. தர்சன், உனக்கு இந்த சாப்பாடு பிடிக்காதா? ஆ பிடிக்காதா? சரி, தர்சனுக்கிட்ட சாப்பாடு கொடுக்காதீங்க. சரி, நீங்கள் சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், நாங்கள் மிச்சத்தை காட்டுவோமே அப்புறம் வீடியோவில்.
முதல்ல ஃபஸ்ட்டு சாப்பாட்டை நான் சொல்கிற மாதிரி ஊறுகாய் குழைச்சிட்டு அப்பளத்துக்கு அப்படி சாப்பாட்டை வச்சுட்டு செம்மையாக இருக்கும். ஒன்றுமா சொல்ல வந்தேன் நான். அப்போ நான் சாப்பிட்றேன். அப்படியே மிச்சத்தை மிச்சத்தை பாருங்கள்.
ம் காணுமா? எங்க நானும் போய் சாப்பாடு போட்டுட்டு வரேன் எனக்கு.
ஹைலைட் வந்து சாப்பிட்டுட்டு இந்த கையில் எப்படி பூசணும், பூசிட்டு செம்மையாக இருக்கு. நான் மிச்சத்தை பார்த்து பார்ப்போமே. நான் சரியான வெக்கு நான் அண்டைக்கு
ம் இது
அதில் அந்த பிளாக் மாதிரி பண்ணு.
இப்போ என்னத்துக்கு சட்டை பார்க்குறான்டா
அதனாலே அமைக்க
பாருங்க, என்ன தெரியும். நல்லா இல்லை பட்டு இது.
அந்த சரி அந்த சரி வாங்கி போடுமா?
சி வெள்ளை சட்டை வேணாம். கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் காலேஜ் ஸ்கூலுக்கும் முன்னுக்கு இருக்கு. இங்கே வந்து கலெக்ஷனும் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு.
நல்லா நல்லா இருக்கு.
முதல் வீடியோவில் நான் கேமரா ஆன் பண்ண மறந்துட்டேன். பாப்போம் இங்கே சட்டையை பார்த்துட்டு
இது வந்து ஸ்பெஷலான ஒரு ஆளு.
பார்த்துட்டு மிச்சத்தை பார்ப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா கித்தி ஃபைனலாக இந்த சட்டை தான் செலக்ட் ஆன் பண்ணிட்டேன்.
ஃபர்ஸ்ட் இருங்க, வீடியோ ஆன் பண்ணிட்டீங்களா?
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த சட்டை தான் வாங்கியிருக்கு.
இதான் எடுக்க போறோம்.
நான் சொன்னால் இல்லை கட்டை சட்டை வாங்கணும்னு சொல்ல, வா இல்லை அவள்கிட்ட வேறு கட்டை சட்டை இல்லை ஃபுல் சட்டை வாங்கணும்னு சொல்லி வாங்கியிருக்கு. நாங்கள் தான் வாங்கியிருக்கோம். இனி மிச்சத்தை பார்ப்போம்.
ம்
கோயிலுக்கு வந்தேனா
அந்தோனியார் கோயிலுக்கு.
ஆமா வாங்க.
வாங்க.
ஆ ம் நத்திங் நத்திங்.
ஒன்றொண்டா கொடுக்குறதெல்லாம் சேர்த்து கொடுக்கலாமே. என்ன சிரிப்பு.
வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கோயிலுக்கு வந்தாங்க. சாமியை கும்பிட்டுட்டு பார்ப்போமே. என்ன கொளுத்துங்க.
பார்த்தீங்கன்னா கீர்த்தி சாமி கும்பிடு தான். நான் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டேன். இங்கே கும்பிட்டுட்டு அப்படியே போய் அங்கே அந்தோணியாட்டு சுருவம் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாதாண்டையும் ஜேசுண்டையும் சுருவம் இதில் இருக்குது. அதில் மாதாட தனி சுருவம் இருக்குது, அங்கே ஏசப்பாண்ட சுருவம் இருக்குது. கீர்த்தியும் சாமி கும்பிட்டுட்டு வாரேன். இனி வலிக்கிட போகிறேன். முடிஞ்சா?
காலை
ஏ
மண்
ம் அப்போ கட்டி கொடுங்க வேணும், ஏதாவது உதவி செய்யலாம் தானே.
கண்டிப்பா நான் எனக்கு நம்பிக்கை இருக்கு. இந்த அந்தோனியாரப்பால நிறைய நிறைய வேண்டுதல் இருக்கு. இந்த வேண்டுதல் எல்லாம் நான் மனசார என்ன நினைக்கிறேனோ அதெல்லாம் என் அந்தோனியாரப்பா செய்யற. கண்டிப்பா நான் நல்லா இருந்தா இந்த கோயில் எப்படி இல்லை, இதை விட பெஸ்டா செய்து கொடுப்பேன்.
பெஸ்ட்டால் அந்த வேலை இதை பூசுறதுக்கு சீமந்தும், இதை பூசுறதுக்கு சீமந்தும், பெயிண்டுகள் இது கீழே பூசுறதுக்கு சீமந்து வாங்கி கொடுத்தீங்கன்னா காணும்.
அதுதான் நாவல் பூச்சி.
மாவுள் பூ புட்டு புதுசு பூசு.
ம் ஸோ நாங்கள் இப்போ என்ன செய்ய, கண்டிப்பா நான் நல்லா இருந்தா இந்த நனியாரப்பா இதில் இதை விட இதை விட பெருசாக செய்வேன்.
அப்போ நல்லா இருந்தா செய்வாங்க கண்டிப்பா.
செய்யறதுக்கு நிறைய ஆசை இருக்கு. பட் அந்த அளவுக்கு
இப்போ நம்மள்கிட்ட அந்த அளவுக்கு வசதி இல்லை. நல்லா வந்த அப்புறம் தான் பார்ப்போம். என்ன
கண்டிப்பா செய்வோம். இப்போ என்ன செய்ய போறோம்?
வீட்டை போகிறோம்.
விட்ட பார்ப்போம். அப்ப நாங்கள் இங்கேயே வீடியோ முடிச்சிருப்போமா?
ஓ.
இவ்வளவு தான் எங்கிட்ட வீடியோ இன்றைக்கு வாங்கின நாள் ஒரு சின்ன பொழுதா போயிட்டு இன்னொரு வீடியோ நாளைக்கு மெயின் வீடியோ இருக்கு. கண்டிப்பா அதுக்காக வெயிட் பண்ணி பாருங்க. ஸோ நாங்கள் இப்போ வீட்டை போகிறோம், வீடியோ முடிச்சுக்கொள்வோம். இவ்வளோ தான் எங்களோட வீடியோ. உங்களுக்கு கண்டிப்பாக எங்களோட வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். வாங்க போ.